ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நான் யாருடைய வாய்ப்பையும் போடுங்கள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவே ஷேர் பண்ணியிருக்காங்க ஆக்டர் ஸ்ரீ அவர்கள். ஸோ ரீசெண்டாக கெட்டி மேளம் சீரியலில் நம்ம ஹீரோ சிம்பு சூரியன் வந்து குவிட் ஆகிட்டாங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி நியூ வெற்றியாக ஆக்டர் ஸ்ரீ வந்திருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இன்னைக்கு வந்து அவர் thank you Jesus அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர் வந்து ரீப்ளேஸ் ஆனதுனால தான் நான் வந்து அந்த கேரக்டருக்கு வந்திருக்கேன். என்னை வந்து அப்ரோச் பண்ணதும் நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நான் யாருடைய வாய்ப்பையும் பிடுங்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவுமே போட்டிருந்தாங்க. அதுக்கான மெயின் ரீசன் வந்து மேபி அவருக்கு கமெண்ட்ஸ் வந்து போயிருக்கும் போல். மேபி ஒரு சிலர்னால அவ்வளோ சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது இல்லையா, அதனால் வேறு மாதிரி ஏதாவது கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ரிப்ளை கொடுக்குற விதமாக அதையுமே வந்து அவங்க அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக அவங்க பண்ண எல்லா சீரியல்ஸுமே எக்ஸப்ட் தனம் சீரியல், அவங்க பண்ண அந்த லாங் ரன்னிங் சீரியல்ஸான யாரடி நீ மோகினி, வானத்தை போல அண்ட் இப்போ கரண்ட்டாக கெட்டி மேளம் எல்லாமே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கேரக்டர் தான் அவங்க பண்ணாங்க. பட் அந்த கேரக்டருக்கு அவங்க செம்ம ஆப்டாக வந்து பொருந்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது கெட்டி மேளம்லுமே அப்படி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட். அதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு இன்னொரு விஷயமே அதை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒருத்தவங்க ஒரு ஹீரோ ரீப்ளேஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லும்போது குவிட் ஆகிட்டாங்க அப்படின்ற காரணத்தினால சீரியலை வந்து நம்ம எண்ட் பண்ணிட முடியாது. அப்படி எண்ட் பண்ணிட்டா அது பின்னாடி அவ்வளோ பேர் வந்து அந்த சீரியலை நம்பி இருப்பாங்க ஃபினான்ஷியலாக. Because நிறைய டெக்னீஷியன்ஸ், நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ் ஒரு பெரிய சீரியல் லாங் ரன்னிங்காக போகும் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக எண்ட் பண்ணுறாங்கன்னா ஃபினான்ஷியலாக அவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. நிறைய பேரோடைய லைஃப்ஸ் வந்து அதை அஃபெக்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி இதுக்கு முன்னாடியுமே சில சீரியல் வந்து ஹீரோ குவிட் ஆகிட்டாங்க அப்படின்ற காரணத்தினால ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் எண்ட் பண்ணி நிறைய பேர் வந்து அதுக்காக ஃபீல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இது ஆகிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால தான் ஹீரோ குவிட் ஆனதுனால வேற ஒரு ஹீரோவை அவங்க வந்து ரிப்ளேஸ் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த அங்கே அவர் வந்து சொல்ல வந்திருக்காரு. ரொம்பவே பர்ஃபெக்டான ஒரு ஆக்டர், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்போலேருந்தே நம்ம ஃபாலோ பண்ண, நம்ம சின்ன வயசாக இருக்கும் போதுலேருந்தே ஒரு சன் டிவிலலாம் ஹீரோவாக பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வெற்றியாக மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக போக போக நம்ம எல்லாருமே வந்து அவர் அந்த கேரக்டரில் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்னு தான் நானுமே நினைக்கிறேன். நியூ வெற்றியாக ராக் பண்ணுறதுக்கு ஆக்டர் ஸ்ரீ அவர்களுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம்.
வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ. இப்போ கெட்டி மேளத்தில் வெற்றின்ற ஒரு கேரக்டரில் நான் தான் இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு எனக்கு கிடைக்கிற வேலைக்காக ஜீசஸ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு நல்ல சீரியல் அண்ட் நல்ல ப்ரொடியூசர் ஜீ தமிழ். ரொம்ப நாளுக்கு அப்புறம் யாரடி மோகினிக்கு அப்புறம் ஜீ தமிழில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. So thanks to all. இங்கே பெங்களூர் தான் shooting. With all due respects, இதுக்கு முன்னாடி நடித்த சிபு பிரதர் அவருக்கு பதில் தான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறேன். ஸோ அவர் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தார். அவர் என்னோட நல்லாவும் இருப்பார். பட் நான் அந்த அளவுக்கு முடியலனா கூட எனக்கு என்ன தெரியுமோ, என்னால் என்ன முடியுமோ அந்த மாதிரி இந்த கேரக்டர் ஜஸ்டிஃபை பண்ணுவேன். ஏன்னா யூஸ்வலாக நம்மளுக்கு எனக்கு ஒருத்தருக்கு முன்னாடி நடித்தவங்க தான் உங்களுக்கு பிடிக்கும், அது தப்பு சொல்ல. ஏன்னா எல்லாருக்கும் என்ன பிடிக்கணுன்ற அவசியமும் இல்லை. So with all due respects, ஆனால் நான் அவர் ஒரு டிசிஷன் எடுத்து அவர் இந்த சீரியலில் பண்ணலை.
ஸோ அதுக்குள்ளே நான் தலையிட முடியாது. என்ன நடிக்கிறீங்களான்னு கேட்கும்போது ஓகே, சில விஷயம் நான் கேட்டுட்டு ஓகே இதுதான் காரணம் இதுதான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் நடிக்க ஆரம்பித்தேன். ஸோ யாரோட வாய்ப்பை நான் பிடுங்கல. அவர் போனதுக்கப்புறம் இன்னொருத்தர் யாராவது நடிக்க கூப்பிட்றதுக்கு என்னை கூப்பிட்ருக்காங்க. ஸோ வேலை தானே செய்கிறோம், உழைச்சி தானே சாப்பிட்றோம், தப்பு கிடையாது. அது யாரடி மோகினியாக இருக்கட்டும், வானத்தை போலையாக இருக்கட்டும், ஒவ்வொரு அதுக்கு முன்னாடி நடித்தவங்க அவங்க போனதுக்கப்புறம், ஒரு நடிகன் போனதுக்கப்புறம் அந்த சீரியல் நிற்கக்கூடாது. ஏன்னா ஒரு சீரியலை நம்பி நிறைய பேரோட குடும்பம் இருக்குது, ப்ரொடியூசர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கும் வாழ்வாதாரம் இதுதான், எனக்கு வேறு எதுவும் தெரியாது. அதனால் நானும் வந்து அதனால தான் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருந்தாலும் அதில் நிறைய டென்ஷன்ஸ் இருக்கும். சில பேர் நம்மளை திட்டுவாங்க, சில பேருக்கு நம்மளை பிடிக்காது. பட் அது நான் ஒன்றும் பண்ண முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கேரக்டர் நான் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறேன், உண்மையாக உழைக்கிறேன். So with all due respects to everyone, இதுக்கு முன்னாடி நடித்த அந்த பிரதருக்கும் சரி, எல்லாருக்கும் சரி, வண்டர்ஃபுல் குரூப், நல்ல டீமு, நல்ல ஆக்டர்ஸ், நல்ல producers. Again thank you Jesus. என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். God bless you.